ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு பாடத்தை இன்னைக்கு நல்லா படிச்சிடுவீங்க. ஆனா ஒரு வாரம் கழிச்சு அந்த பாடத்தை திருப்பி பார்த்தா ஏதோ புது பாடத்தை பார்க்கிற மாதிரியே இருக்கா? கவலைய விடுங்க. இதுக்கு காரணம் நாம படிக்காததில்ல, படிச்சதை திருப்புறதுல செய்யற தப்புதான். இன்னைக்கு வீடியோவுல உலகத்துல இருக்கிற டாப் நம்பர் 1 மாணவர்கள் பயன்படுத்துற Spaced Repetition அப்படிங்கிற மேஜிக் மெத்தட் பத்தி தான் பார்க்க போறோம். இதை பின்பற்றினா ஒரு வாட்டி படிக்கிற விஷயம் உங்க வாழ்நாள் முழுக்க மறக்காது. நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு தகவலை நாம இன்னைக்கு படிக்கிறோம்னா நாளைக்கே அதுல பாதி மறந்துடும். ஒரு வாரம் கழிச்சு 80% மறந்துடும். ஆனா அந்த தகவல் மறக்க போற கரெக்டான நேரத்துல அதை திரும்ப ஒரு வாட்டி ஞாபகப்படுத்தினா அது நம்ம மூளையில இன்னும் ஆழமா பதியும். இதுதான் Spaced Repetition அல்லது இடைவெளி விட்டு திருப்புறது அப்படின்னு சொல்றோம். இது தகவலை ஷார்ட் டேர்ம் மெமரியில இருந்து லாங் டேர்ம் மெமரிக்கு மாத்திடும். சரி, இதை எப்படி செய்யணும்? இதுக்கு ஒரு சூப்பர் ஃபார்முலா இருக்கு. அதுதான் 1 3 7 30 விதி. முதல் முறை, அதாவது முதல் நாள், ஒரு பாடத்தை இன்னைக்கு படிக்கிறீங்கன்னா படிச்சு முடிச்ச 24 மணி நேரத்துக்குள்ள அதை ஒரு வாட்டி திருப்பி பார்த்திடணும். இரண்டாம் முறை, அதாவது மூணாவது நாள், அந்த பாடத்தை ஒரு 5 நிமிஷம் மட்டும் மேலோட்டமா பாருங்க. மூன்றாம் முறை, அதாவது ஏழாவது நாள், கரெக்டா ஒரு வாரம் கழிச்சு அதே பாடத்தை மறுபடியும் ஒரு வாட்டி ரீகால் பண்ணுங்க. நான்காம் முறை, அதாவது 30வது நாள், ஒரு மாசம் கழிச்சு அந்த பாடத்தை ஒரு வாட்டி பாருங்க. இப்படி 4 வாட்டி இடைவெளி விட்டு பார்க்கும்போது அந்த பாடம் உங்க மூளையில சிமெண்ட் பூசின மாதிரி ஸ்ட்ராங்கா பதிஞ்சிடும். அப்புறம் எக்ஸாம் ஹால்ல நீங்க யோசிக்கவே தேவையில்லை, ஆன்சர் தானா வரும். இதை மேனுவலா ட்ராக் பண்றது கஷ்டமா இருந்தா அதுக்குன்னு சூப்பர் ஆப்ஸ் இருக்கு. அன்கி, இது ஃபிளாஷ் கார்ட்ஸ் மூலமா இந்த மெத்தடை செய்ய உதவும். குவிஸ்லெட், இதுவும் ஒரு சூப்பர் ஆப். இல்லைன்னா சாதாரணமா ஒரு டைரியில இன்னைக்கு என்ன படிச்சேன், அதை என்னைக்கு திருப்பி பார்க்கணும்னு ஒரு சின்ன டேபிள் போட்டு வச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ், புத்திசாலித்தனமா படிக்கிறதுங்கிறது 10 மணி நேரம் கஷ்டப்பட்டு படிக்கிறது இல்ல, சரியான நேரத்துல சரியா ரிவிஷன் செய்யறது தான். இந்த 1 3 7 30 மெத்தடை இன்னையில இருந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த 5 நாள் ஸ்டடி டிப் சீரிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு எந்த தலைப்புல வீடியோ வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவுல பார்க்கலாம்.